வணக்கம், நான் நிரோஷன், பள்ளியூர் நிறுவனத்துல இருந்து. வார சனிக்கிழமை நெய்தல் கடற்கரையில எங்கட நலவாழ்வு மையமும் யாழ்ப்பாணம் விஞ்ஞான பீடத்தின் பிரிவு சியும் சேர்ந்து வந்து பெண்களுக்காக ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்கிறாங்க. என்னென்னா மகளிர் தினத்தை முன்னிட்டு இப்போ இந்த மாதம் வந்து மகளிர்களுக்கு உரிய மாதம் என்று சொல்லுவாங்க. அப்போ இந்த மாசத்துல வந்து இன்றைக்கு அதாவது அரசியல் துறையா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட்ல இருக்கிற நிறைய வேலை வாய்ப்புல இருந்தாலும் சரி, பெண்கள் தான் பெரிய பங்கு வகிக்கிறாங்க. அப்ப அவங்களோட ஆரோக்கியம் வந்து மிக முக்கியமா இருக்கிறது. ஒரு நாட்டின் ஆரோக்கியத்துல வந்து வீட்லயும் சரி, அவங்க நாட்டிலையும் சரி பெரிய ஒரு ஆரோக்கியத்தை வந்து முக்கியமாக செலுத்துறாங்க. அப்ப அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகள், நோய்வாய்ப்படுற பிரச்சனைகள், அதுகள்ல இருந்து எப்படி மீண்டெழும்பி வாரது, உளவியல் ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் உள்ள பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கு முக்கியமா உணவு, மற்றது ஆரோக்கியம், உளவியல் மூன்று விஷயங்களையும் பற்றி நிறைய டாக்டர்ஸ் மருத்துவ பீடம் இருக்குது கலந்து கொள்ளுது, சித்த மருத்துவ பீடம் இருக்குது, தாதியல் துறை இருக்குது, மனைப்பொருளியல் துறை இருக்குது. அதோட எங்கட நிறுவனமான பள்ளி நிறுவனம் வந்து இணைந்து இந்த செயற்பாடை நடத்தி கொண்டிருக்குது. அனைவரும் வாங்க, வந்து சிறப்பாக கலந்து கொள்ளவும். நன்றி.